ஹாய், இந்த வீடியோவில் ஒரு அழகான ஒரு பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்ருக்கோங்க, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்க்கலாமா? இப்போ பார்த்துட்ருக்க இந்த ஃப்ரூட்டோட நேம் ஸ்டார் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க. இதை எங்கள் ஊரில் ஸ்டார் புளிச்சிக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. புளிச்சிக்காய் அப்படின்னாலே ரொம்ப புளிப்பாக இருக்கும், அதனால தான் புளிச்சிக்காய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த பழம் வந்து காயாக இருக்கும்போது நல்லா புளிப்பாக இருக்கும். ஆனால் பழுத்துட்டா புளிக்கவே புளிக்காது, அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும். இதை சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தான் தெரியும் இது எவ்வளோ ஸ்வீட்டாக இருக்குன்ட்டு. ஆனால் எனக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த ஸ்டார் ஃப்ரூட்ஸ். நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு, அழகாகவும் இருக்கும். இந்த பிளான்ட் வந்து சீக்கிரமாகவே வளர்ந்துரும், நிறைய காய் காய்க்கும். குட்டி பிளான்ட்டாக இருக்கும்போதே நிறைய காய் காய்க்கும். ஆனால் இந்த பிளான்ட் எங்கள் வீட்டில் நிற்கிற பிளான்ட் கிடையாது, எங்கள் வீட்டை பக்கத்து வீட்டில் இருக்க பிளான்ட்டு. அப்பப்போ அங்கே போய் ஒரு ஒரு காய் வா வாங்கி சாப்பிட்றதா இருக்கட்டும், பறித்து சாப்பிட்றதா இருக்கட்டும் நான் பண்ணுவேன். ரொம்ப அழகாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுலேயும் ரொம்ப ஹைட்டாக போகலை மரம், கொஞ்சம் குட்டியாக தான் இருக்குது. அதனால் கை கெட்டுற தூரத்தில் இருக்கிறதுனால ஓடி ஓடி போய் பறித்து சாப்பிட்டுக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். எனக்கு இந்த பிளான்ட்டை பார்க்கும்போதே ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா கை கெட்டுற தூரத்தில் தான் அதனோட காய்கள் எல்லாமே இருக்கும். ஓடி போய் பறித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பாருங்கள், ஃபுல்லாக மரம் ஃபுல்லாகவுமே காயாக தான் இருக்குது. எல்லாமே பச்சை காயாக தான் இருக்குது, பழுக்கலை இன்னும். இந்த பச்சை காயெல்லாம் ரொம்ப புளிப்பாக தான் இருக்கும். ஆனால் இதில் ஒரே ஒரு காய் மட்டும்தான் பழுத்த காயாக இருக் இருக்குது. அது மட்டும் எனக்காக பழுத்த மாதிரியே இருக்குது. அந்த ஒன்று தான் நான் பறிக்கிற மாதிரி இருக்கும். வேறு எல்லாமே ரொம்ப பச்சை. இந்த ஒரே ஒரு காய் மட்டும்தான் பறிக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். ஆனால் இது புளிக்காது, இது கொஞ்சம் ஸ்வீட்டாக தான் இருக்கும். ஏன்னா ரொம்ப பழுக்கலை, ரொம்ப பச்சையாகவும் இல்லை, கொஞ்சம் ஒரு எல்லோ கலர் கொடுத்துருக்கா. இப்படிப்பட்டதெல்லாம் புளிக்காது, கொஞ்சம் ஸ்வீட்டாக தான் இருக்கும். நிறைய பூ போட்டிருக்குது, காய் ஆல்ரெடி நிறைய காய் போட்டிருக்குது, பூவும் போட்டிருக்குது, ஃபுல்லாமே பூ போட்டிருக்குது. இனி காய் அதில் வந்துடும். ஃபுல்லாக மரம் ஃபுல்லாக காயாக தான் இருக்கும். குட்டி பிளான்ட் தான், ஆனால் காய் நிறைய காய் காய்க்கும். இது அவங்க ஒரு த்ரீ ஃபிஃப்டி அப்படின்னு ஒரு ருப்பீஸில் தான் வாங்கி வச்சாங்க இந்த பிளான்ட்டை. நிறைய காய் காய்ச்சிட்ருக்குது. எப்போவுமே இது காய் காய்ச்சி முடிச்ச உடனே பூ வந்துடும், மறுபடியும் காய்க்கும், மறுபடியும் பூ வரும். அப்படி ஃபுல்லாக கண்டினியூவாக பூத்துக்கிட்டே இருக்கும், காய்ச்சிக்கிட்டே இருக்கும், நல்லாயிருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த ஃப்ரூட்டை நல்லாயிருக்கும். ஆனால் பச்சையாக சாப்பிடும்போது நல்லா புளிக்கும், வாயில் வைக்கவே முடியாது, அந்த மாதிரி நல்லா புளிப்பாக இருக்கும். அந்த எல்லோ கலர் வந்த அப்புறமா சாப்பிட்டா நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். அதை விடவும் நல்லா டார்க் எல்லோ வந்த அப்புறம் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். இந்த ஃப்ரூட்டை வந்து ட்ரை பண்ணி பார்த்தவங்களுக்கு தெரியும் இது எவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும் அப்படிங்கிறது. இந்த ஃப்ரூட்டை எல்லோரும் வாங்கி வைங்க. என் வீட்லேயும் நான் வாங்கி வச்சுருக்கேன். ஆனால் பிளான்ட் என்னோடய ஹைட்டாக போயிடுச்சு, ஆனால் இன்னும் காய் காய்க்கலை. அதுக்கப்புறமா நானும் வீடியோ போடுறேன், சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஃப்ரூட்ஸ் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க, யாரோட வீட்டிலலாம் இருக்குன்ட்டு ஜஸ்ட் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.